நாங்கள் உண்மையில் இறைவன் சொல்லுகின்ற அந்த உதவிக்கு தகுதியானவர்களா என்று எங்களை அடையாளம் கண்டுகொள்றதுக்கு இறைவனே எங்களுக்கு சில வழிகளை வைத்திருக்கிறான். இறைவனே எங்களுக்கு சில வழிகளை வைத்திருக்கிறான். அந்த வழிகளில் நாங்கள் வெற்றி பெறுகிறோமா இல்லையா என்பதை நாங்களே முடிவெடுக்க முடியும். அப்படி முடிவெடுத்தால் மாத்திரம் உங்களை நினைக்கலாம், என்ன தெரியுமா, நாம் உண்மையில் இறைவனது ஈமானின் பாதையை நோக்கி நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கலாம். அது என்ன? இந்த சமுதாயத்தில் இறைவனுடைய சுன்னாவை நீங்கள் எடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், எப்பொழுதும் ஈமான் என்பதை இறைவன் நம்மளுக்கு சோதனை இல்லாத சார்பான தோதுவான காலகட்டத்தில் பரிசோதனை செய்வது இல்லை. அதை வைத்து இறைவன் எவருடைய ஈமானையும் இந்த உலகத்தில் என்ன செய்யவில்லை, பாராட்டியதும் இல்லை. உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் மிகப்பெரிய தர்மங்கள் செய்தவர்கள், அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் மிகப்பெரிய தர்மம் செய்தவர்கள். அவர்களுடைய அந்த தர்மங்களை பற்றி இறைவன் குர்ஆனில் எந்த இடத்திலும் சிலாகிக்கவில்லை. ஆனால் அன்சாரிகளுடைய தர்மங்களை பற்றி அல்லாஹு தாலா, வறுமையிலே இருந்தவர்களுடைய தர்மங்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே சிலாகித்து சொல்லி இருக்கிறான். காரணம், சோதனை வேளையில் கண்ட வெற்றி அது. சோதனை வேளையில் ஈமானுக்கு சார்பாக இருந்த நிலை அது. வல்லதீன தபவ்வ உத்தார வல் ஈமான மின் கப்லிஹிம். பாருங்க அந்த வசனத்தை, வல்லதீன தபவ்வ உத்தார வல் ஈமான், இஸ்லாமிய நாட்டையும் அதே போன்று ஈமானையும் இதற்கு முன்னாலேயே பெற்றுக் கொண்டார்களே, தங்களிடம் வைத்துக் கொண்டார்களே, அவர்கள் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், தங்களுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை அவர்கள் விரும்புகிறார்கள். allah ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்தம் மிம்மா ஊது வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. allah தஆலா சொல்லுகிறான், அவர்களுக்கு எது வழங்கப்பட்டிருக்கிறதோ அதில் அவர்களுடைய தேவையை அவர்கள் காணவில்லை. தங்களுக்கு வந்தவர்களை அதில் தேவை இருந்தும் கூட அவர்களுக்கு வழங்குகிறார்கள். நாங்களும் தேவை இருந்து வழங்குவோம் என்று நினைக்கலாம். யாருக்கு வழங்குவோம்? தம்பிக்கு, நானாக்கு, பெரியப்பாவுக்கு, உறவுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு வழங்குவோம். எங்கிருந்தோ வந்தவர்களுக்கு வழங்குவோமா? யாரென்று தெரியாதவர்களுக்காக கொள்கைக்காக வழங்குவோமா? அதனால் தான் அல்லாஹு தாலா அவர்களை என்ன செய்தான், பாராட்டினான். சகோதரர்களே, ஈமான் என்று அல்லாஹு தாலா அந்த இடத்தில் ஏன் சொல்லுகிறான்? எனவே சோதனை வேலைகள் இது அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு வணக்கம், இது allah விரும்பக்கூடிய ஒரு வணக்கம், allah அங்கீகரிக்கக்கூடிய ஒரு வணக்கம் என்பது உங்களுக்கு தெரிகிறது. ஆனால் நான் சோதிக்கப்படுகிறேன், என்னால் ஒரு போராட்டம் கொடுத்துத்தான் இதை செய்ய வேண்டி இருக்கிறது என்று இந்த உலகத்திலே என்னென்ன பட்டியலெல்லாம் வருகிறதோ அந்த இடங்களிலெல்லாம் நாம் வெற்றி பெறுவோம் என்று சொன்னால், அந்த இடங்களிலெல்லாம் எம் உள்ளங்கள் அந்த பாரத்தை கஷ்டத்தை தாண்டி நிற்கும் என்று சொன்னால், நாங்கள் ஈமானது பாதையை கடந்து கொண்டிருக்கிறோம் என்பது அர்த்தம். சகோதரர்களே, இறைவனின் பக்கம் நடை போட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பது அர்த்தம். அதனால் தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அஹஸிபன் நாசு ஐயுத்ரகு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மக்கள் நினைத்துக் கொண்டார்களா அவர்கள் சோதிக்கப்படாமல் விடப்படுவார்கள் ஆமன்னா என்று சொன்னதனால், ஈமான் கொண்டோம் என்று சொன்னதனால் சும்மா விடப்படுவார்கள் என்று நினைத்துக் கொண்டார்களா? அன்புள்ள சகோதரர்களை, allah கேட்கின்ற கேள்வி. அதே போன்று அதாவது ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வல்லர்ரா வஸுல்சிலு ஹத்தா யகூல الرسول வல்லதீன ஆமனு மா மதா நஸ்ருல்லாஹ். எப்படி அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் நினைத்தீர்களா முன் சென்றவர்களுக்கு வராத அத வந்த கஷ்டங்கள் உங்களுக்கு வராமல் சொர்க்கம் நுழைந்து விடலாம் என்று நினைக்கின்றீர்களா? அப்படி இல்லை. அவர்களுக்கு எந்த அளவுக்கு சோதனை வந்தது தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்களை நம்பியவர்களும் அலைக்கழிக்கப்பட்டார்கள். மத்தா நஸ்ருல்லாஹ், இப்ப நாங்க கேட்கிறோமே அல்லாஹ்வுடைய உதவி எப்ப வரும் என்று சொல்லி. அவர்கள் பலமானவர்கள், ஈமானால் நிரம்பியவர்கள், போராட்டத்துக்கு தகுதியானவர்கள். ஆனால் கேட்டது என்ன? நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்று கேட்டார்கள். அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி மிகவும் அண்மையில் இருக்கிறது என்று allah தஆலா சொன்னான். அன்புள்ள சகோதரர், அல்லாஹ்வுடைய சுன்னா அது. அல்லாஹ்வுடைய உதவி என்பது ஈமானால் வரும் என்றால் ஈமான் என்பது சோதனை வேளைகளில் தான் நிரூபிக்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல் மர்அ யுப்தலா அலா கத்ரி தீனிஹி, அவரவருடைய மார்க்கத்தின் அளவுக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் சோதிக்கப்படுவார்கள். allah இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன சொல்றான்? இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், எனக்கு கட்டுப்படு என்று allah அவருக்கு சொன்ன பொழுது நான் கட்டுப்பட்டேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். சொன்னதற்காக allah சோதித்த சோதனைகளை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். கட்டுப்பட்டேன் என்று சொன்ன உடனே allah விடமாட்டான், சோதனைகளை சொல்லி காட்டுகிறான். எப்படி என்றால், இப்பொழுது நான் ஒரு நிலையை உங்களுக்கு சொல்லுகிறேன். மக்காவில் கடுமையாக கொடுமைப்படுத்தப்பட்ட நபித்தோழர்கள், அவர்களில் சிலர் எல்லோருமே எதிர்பார்த்தார்கள் அல்லாஹ்வுடைய உதவியை, அல்லாஹ்வுடைய வெற்றியை எதிர்பார்த்தார்கள். allah தஆலா அனுமதி வழங்கவில்லை யுத்தத்திற்கு. மதீனாவுக்கு போனார்கள். அந்த நேரத்தில் பத்ர் யுத்தம் என்கின்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. யுத்தம் கடமையாக்கப்படுகின்ற அளவுக்கு மாறுகிறது. அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா? காலு ரப்பனா லிம கதப்த அலைனல் கிதால், ஏன் இறைவா எங்களுக்கு யுத்தத்தை கடமையாக்கினாய் அப்படின்னு கேட்டான். எல்லோரும் அல்ல, இதுதான் நம்மட நிலை. ஈமானில் பலகீனம் இருந்தேன்னு வைங்க, இப்போ ஒண்ணும் நடக்கல, அதனால எப்போ உதவி செய்யணும் அப்படி இப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு பஷாரத், ஒரு நன்மாராயம் கிடைக்கிறது என்று வையுங்கள். முஸ்லிம் சமுதாயத்துடைய நாடுகள் எல்லாம் ஒன்றுபட்டு வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இனி அந்த பயணித்துக் கொண்டிருக்கிற நிமிடம் எப்படி இருக்கும்? முஸ்லிம்கள் உலகம் பூரா சோதிக்கப்படுவார்கள். முஸ்லிம்கள் உலகம் பூராக சோதிக்கப்படுவார்கள். ஏன்? இப்ப அடுத்தது நம்ம நாடு, அடுத்தது அவண்ட நாடு, அடுத்தது இவர நாடு என்று வருமே. அப்ப என்ன சொல்லுவோம் தெரியுமா? இவங்க சரி வர மாட்டாங்க, குழப்பிட்டாங்க, குட்டையை மாத்திட்டாங்க, எல்லாம் நிலைமையாகிட்டு பாருங்க, இந்த இங்கே வாழையெல்லாம் அங்கேயும் வாழை. ரப்பனா லிம கதப்தா அலைனல் கிதால், ஏன் எங்களுக்கு யுத்தத்தை நீ கடமையாக்கினா என்று நாங்கள் சொல்வோம் என்றால், ஹிஜ்ரத் செய்தவர்கள், தியாகம் செய்தவர்களில் சிலர் அந்த வார்த்தையை உபயோகித்தார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? மனிதன் சோதனை வேளைகளில் தான் தனது ஈமான் சோதிக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு allah உதவியை ஆரம்பித்து விட்டான் வையுங்கள், இந்த சமுதாயத்துடைய பலகீனமான நெஞ்சங்கள் தெளிவாகிவிடும். யார் யார் பலகீனம், உதவி எல்லாரும் விரும்புவாங்க, ஆனால் போராட்ட களத்தில் ஒரு சிலர் தான் இருப்பார்கள். உதவி எல்லோரும் விரும்புவார்கள், யுத்த களத்தில் ஒரு சிலர் தான் இருப்பார்கள். இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இப்போ உதவி வந்துவிட்டது, இதோ வெற்றியை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்று வையுங்கள், நிறைய பேர் அங்கலாய்ப்பார்கள். allah தஆலா சொல்லுகிறான், அதாவது நபியை allah வீட்டை விட்டு வெளியேற்றினானே, இத் அக்ரஜக ரப்புக அதா மின் பைத்திக பில் ஹக்கி வ இன்ன ஃபரீகம் மினல் முஃமினீன லகாரிஹூன் யுஜாதிலூனக ஃபில் ஹக்கி பஅதமா தபய்யன லஹும் கஅன்னமா யுசாகூன இலல் மௌத்தி வஹும் யன்துரூன். allah தஆலா சொல்லுகிறான், உங்களை allah தஆலா உங்களோட வீட்டிலிருந்து யுத்தத்துக்காக வெளியாக்கினானே, அந்த வெளியாக்கின நேரம் மூமின்களில் ஒரு கூட்டம் என்ன செய்தார்கள்? அதை வெறுத்தார்கள். யாரு? மூமின்களில் ஒரு கூட்டம், முனாஃபிக்கீன்கள் அல்ல. எப்படி வெறுத்தாங்க தெரியுமா? உங்களோட சண்டை பிடிச்சாங்க, இது வானா, இப்படி வானா, அப்படி வானான்னு என்ன செய்தார்கள்? உங்களோடு போராடினார்கள், வாதம் செய்தார்கள். அவர்கள் மரணத்தின் பக்கம் பார்த்து கொண்டிருக்கவே இழுத்து செல்லப்படுகிறார்கள் என்பது போன்று பயந்தார்கள். அதே போல allah தஆலா சொல்றான், வஇத் யஇதுகுமுல்லாஹு இஹ்த தாயிஃபத்தைனி அன்னஹா லக்கும் வ தவத்தூன அன்ன கைர ஸாத்தி ஷௌகத்தி தகூனு லக்கும். ரெண்டு வாக்கு allah தஆலா கொடுத்தான். ஒன்றோ வியாபார வெற்றி, அந்த வியாபார கூட்டத்துடைய வெற்றி, அல்லது பத்ர் யுத்த வெற்றி. எதை விரும்பினாங்க? அதைத்தான் விரும்பினாங்க. வியாபார கூட்டத்தில் வெற்றியை விரும்பினார்கள். allah ரப்புல் ஆலமீன் கஷ்டமானதை விரும்பினான். ஏன்? அதுல வெற்றி பெற்றா தான் உங்களோட பேர் என்ன செய்யும்? இஸ்லாமிய சமுதாயம் வளருவதற்கு சார்பாக இருக்கும் என்று allah தஆலா சொன்னான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, உதவியை நாடிக்கொண்டிருக்கிறோம். உதவி வர ஆரம்பித்தது என்றால் சோதனை இல்லாம வராது, போராட்டம் இல்லாம வராது, உயிரிழப்பு இல்லாம வராது, குழந்தைகளுடைய மரணங்கள் இல்லாமல் வராது. எல்லாம் சேர்த்து தான் வரும். வருகின்ற நேரத்தில் பின்னடைகின்ற மக்களாக நாங்கள் இருப்போமா இல்லையா என்பதை இப்பொழுது நாங்கள் கண்டு கொண்டிருக்கக்கூடிய சோதனைகளிலே முடிவெடுத்து விடலாம். இப்பொழுது நாங்கள் கண்டு கொண்டிருக்கக்கூடிய சோதனைகள் முடிவெடுத்து விடலாம்.